சரி, அது எப்படி எடுக்கிறது என்னன்னு போய் பார்த்தியா?
நான் ஒன்னா சொன்னேன், என்ன கேக்குற?
நான் தான் வேலை வேலையாக இருப்பேன்னு உனக்கு தெரியும்.
அப்ப நான் சொன்ன
நீ வெட்டியாக இருக்கிற. நீ
எங்க குதிக்க போற?
கொச்சினுக்கு கிட்ட குதிச்சு வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். என்ன மார்க் எங்கேயோ காமிக்குது. ஏய், மார்க் ஏன் மாறுது?
ம்.
ஆட்டோமே ஆட்டோமேட்டிக்காக மார்க் மாறுது.
அது ஒன்ன மாரி இருந்தா அப்படிதான் இருக்கும்.
டேய், ஆட்டோமேட்டிக்காக மார்க் மாறுதுப்பா.
தெரியாது.
இப்போ போய் சொல்கிறேன் பாரு. கீழே வண்டி ஏதாவது இருக்குதா பாரு.
இல்ல.
வண்டி தான் இருக்கணுமே. இன்னும் ஒரு டூ வீலர் கூட காணோம். இங்கே எங்கே வண்டி இருக்கும்? இங்கே எங்கே வண்டி இருக்குன்னு பாரு.
இல்ல.
எங்கேயுமே இல்லை இல்லைங்காத. வண்டி எடுத்துட்டியா?
வர சிப்பி எடுத்து வர.
ஆ,
சிப்பி எடுத்துட்டு வர. முத்து எடுத்துட்டு வர இரு. ஐயோ, எம் டூ ஃபோர் கொடுத்துருக்கான் பைத்தியக்காரன். ஏன்டா அப்படி சாவடிக்கிற? இன்னொரு முத்து இருக்குமே காணோம். சரி, ஒண்ணுதான் இருக்கு. இந்த எம் டூ ஃபோர் கொடுத்துருக்கான்.
முதல்ல வண்டியில் ஏறிடி.
ஏறுறான்.
இன்னொருத்தன் இருக்கான். என்னைய அடிச்சிருவான் அவன்.
ஏத்தான்.
என்ன அடிச்சிருவான் அவன்.
எனக்கு சாவடிச்சா போட்டுருக்குது. சேர்த்துட்டான்.
அவன் செத்து ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ சொல்லு.
சீக்கிரம் வா.
கார் எடுத்துட்டு வாயேன்.
ஹீலிங் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
உன் அவசரத்துக்குலாம் ஓடவே முடியாது.
அடித்தது என்ன ஒன்றா இல்லை இல்லை அப்படி தான் பேசுவேன்.
ஏன் என் ஹெல்த்தை பார்த்துட்டு பேசு.
இதுக்கு முன்னாடி என் ஹெல்த்து ரெக்கார்டிங்கில் இருக்குது, நீ அதில் போய் பார்த்துட்டு பேசு. வண்டியை மேலே விடக்கூடாது, கீழே விட்டுறணும்.
ஏற்கனவே ஹெல்த் இல்லையா, இவ பண்ணிக்கிறதுக்கு.
எப்படி இருக்கு? தண்ணிக்குள்ளே உரியோ?
அப்பா தப்பிச்சு.
ஏய், இன்னும் ரெண்டு பேர் இருக்கானுவான்.
ஆமா மாட்டினல.
ஏய், எங்கேருந்து அடிக்கிறான்?
அடகு ஓய் ஏய் ஒன் ஹெச்பி போ.
எங்கடி இருக்க?
நீ எங்க இருக்க?
நான் மேலே இருக்கேன்.
ம். ஜஸ்ட் மிஸ் ரசம்.
இன்னும் பதினெட்டு நிமிஷம்.
இன்னொருத்தன் வரான்.
ஏய், முதல்ல என் பக்கத்தில் வா சொல்லிட்டேன்.
எங்க இருக்கு தெரியல.
இது போ,
ஏய் உன் பக்கத்துல வர்றதுக்காக இல்லப்பா. எங்க இருக்க நீனு?
நான் கீழே இருக்கேன்.
கீழே இருக்கியா? மேல வந்துட்டேன்.
வா.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன். உச்சா.
என்னத்த?
அந்த அந்த சூளத்தை.
அதுதான் இன்னும் ரொம்ப டைம் இருக்கு.
வாட தங்க வாட தங்க. என்னதான் தங்க.
டைம் இன்னும் ரொம்ப இருக்கு. அதுக்குள்ளேயுமா வந்துருச்சு.
ஏய் எடுத்துட்டேன்ல.
எடுத்துட்டியா?
ஆ
எப்படி எடுத்த?
வா வா, ரீகா கடை எடுத்து ரீகா கடை எடுத்து சீக்கிரம். ரீகா கடை சீக்கிரம் வா.
அதெல்லாம் ரீகால் கார்டெலாம் அப்படி தான் இருக்கும். நீ எப்படி அதுக்குள்ளே எடுத்த? ஏ எவனோ அந்த பறக்கிற பறக்கிறதுல வந்துட்டான் பாரு.
அது எடுக்கலாமே. ம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஏய் பதினெட்டு நிமிஷம்னு எனக்கு காமிச்சதே.
அதெல்லாம் அப்படியே இந்த மாதிரி மேலே இருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏ, நீ டிஏ போட்டிருக்கியா?
ம்
ஏன் டிஏ போட்ட?
எங்கே இருக்கிறான் பார்த்து. ஏய் உங்ககிட்ட தான் வர்றான், உங்ககிட்ட தான் வர்றான், உங்ககிட்ட தான் வர்றான், உங்ககிட்ட தான் வர்றான்.
சூழ இடத்துல அங்கதான் இருக்கான். அப்பா என்கிட்ட வரான் சொல்லிட்டுல வாயேன்.
வந்துட்டேன் இருமா.
ஹார்ட் பீட்டே துடிக்குது. ஐயோ முருகா. அவ்வளோதான் ரூட்டடி. அடுத்தது வர்றதுக்குள்ளார எனக்கு ஸ்னைப்பர் கிடச்சிச்சு, எனக்கு அது போதும்.
என்ன
ஸ்கோப் பண்ணுமா சிக்ஸ் எக்ஸு
வேணாம்.
வேணாமா? Okay done.
నా పక్కరావు అన్నయ్య మంచం మీద ఉంటాడు.
ஆமாம், ஒருத்தனை தானே அடித்தான், இன்னொருத்தன் எங்கே போனான்?
இன்னொருத்தவனா?
மொத்தம் நாலு பேரில் அடி காமிச்சது.
ம். சரி வா போலாம். அப்புறம் என்ன, இது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம முழுங்கிடுவோம். இந்த ஆரம்பிச்சு பாரு.
ம்.
ஓய், அழகா இருக்கு. வாவ்.
என்ன அது அழகாக இருக்கு.
இப்போ ஒரு உருவம் வந்துச்சு தெரியலையா? ஐயோ, கண் மாத்திட்டேனே.
மேலே போயிட்டியா நீ?
ஏய், அவ்வளோதான். இல்ல இல்ல, சி மேல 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 வந்துரு.
இதில் எங்கேருந்து மேலே வர்றது?
சீக்கிரம் மேல வந்துரு.
நான் எப்படியும் வந்துட்டான். நான் கட்கால இருக்கேன், வா.
அட லூசு, ஒரு வார்த்தை சொன்னியா?
ஏய், எனக்கே தெரியாதுடி இது எப்படி வந்ததுன்னு. அங்கே போனால் ஏதோ மிரர் மாதிரி இருந்தது. அதை ஓப்பன் பண்ணோன்னா எனக்கு நேராக கட்கால வந்து குதிக்கிறான்.
அப்பா, நல்ல வேலை ஓடியான்ட்டு வரல.
ஐயோ, எவனோ அடிக்கிறான். ஏங்க எனிமி இருக்காண்டி.
வாங்கு.
சரி வந்துடுறான். ஆமாம், சீக்கிரம் வா. அங்கே எவனையோ பார்த்தோம் ஒருத்தவனை, ஓடிட்டானா என்னன்னு தெரில. ஓகே வந்துட்டான்.
ஒரு ஒரு
ஏ இங்கே எவனோ ஓடினான்டி, ஆனால் எங்கே போனான் என்னன்னு தெரில. இங்கேருந்து ஓடி, ஏ இல்லை இல்லை இங்கே தான் இருக்கான்.
ஐயோ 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 ஐயோ. அப்பா நல்ல நேரத்தில் ரீகால் ஆகிடுதுடி.
எங்க நான் அடிச்சிடணும், வேகமா அடிச்சு விட்டேன். ஸ்னைப்பர் வேணுமா உனக்கு?
இப்போ வேணும் தான். இரு, நான் இவன்கிட்ட இங்கே யார்கிட்டயா இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். உடனே ஓடியாந்து லூட் அடிக்கிறதுக்கு மட்டும் முன்னாடி வந்துடுறி.
என்ன? ஆமா, என்னதை எடுத்தான் அங்க உட்காந்து? த்ரீ எக்ஸ் ஸ்கோப் தான் எடுத்தான்.
த்ரீ எக்ஸில் அடங்க வேணாம்.
எனக்கு சிக்ஸ் எக்ஸ் ஸ்கோப் என்கிட்ட எல்லாமே இருக்கு. எதுவுமே என்கிட்ட இல்லை. இல்லை,
இல்லை, எவன்கிட்டயுமே ஸ்னைப்பர் இல்லை.
காயின் கீழே இருக்க போறதான் கேட்குறான்.
இங்கே என்ன வெறும் பொட்டி பொட்டியாக இருக்குது. ஏய், இங்கே வந்து பாரேன்.
பாத்திரம் பாத்திரம் எம்டி எம் ஃபோர் இல்லை.
ஆமாம், என்னமோ.
இதெல்லாம் வந்து ஓசன் போகக்கூடாது, ஓசன் போக மாட்டாங்க இவங்களாம். ஓசன் போகாம நேரடியாக இங்கே குதிக்கிறது. இந்த காயின் நான் தரேன்.
ஆ கொடு கொடு.
எனக்கு காயின் எனக்கு வேணாம். இதோ போட்டேன்.
இந்த இரு வர்றா.
I got supplies.
இந்த மரத்துக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான்.
Marked a location.
Sniper இல்லைன்னா அப்புறம் எப்படி மாத்து இப்படி ஒருத்தன் இருக்கான்ற?
ஏய், மினி ஃபோர்டீன் வச்சுருக்கேன்டி.
யாருமே இல்லையே.
இந்தா, இதுக்கு பின்னாடி இப்போ நாக்கு ஆகணும் ஏவான்.
Marked a location.
ஏய் வண்டி,
இதெல்லாம் அணையும்.
என்ன அநியாயம்?
நான் பாரு மூணு மூணு கஷ்டப்பட்டு வச்சிருக்கான்.
ஏண்டி உன்னை காப்பாத்துறது அநியாயங்கிறியா?
இது பண்ணிட்டு வருவானா, நீ எட்டு கிலோ எடுக்கிற. நான் என்ன கிராஸ் பண்ணி தான் வந்தான். இதுவும் அப்புறம் போடுவான்.
ஏய் என்னடி பண்ற? லூசாடி நீ.
அப்புறம் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
நான் எம் டூ ஃபோர் எடுத்துக்கிறேன். சவுண்டு கேட்குது. நீ தானா? ஏய் நீ தானடி?
நான் தான் நான் தான்ட்டா.
ஓகே. ஏய் நீ தான்னா?
இப்போதான் வந்தானுங்க.
எங்கே இருக்கானுவா?
ஏய் தெரில.
இந்தாடவா.
கன் இரு இரு கன்னை மாத்திட்டு வந்துட்டோம்.
இங்கே இருக்கிறது சேஃப் இல்லடி. அங்கே ஒன்றும் அடிச்சுக்கிறானுவோ. ஏய் அந்த புதுக்கண்ணு வச்சுருக்காண்டி அவனு அங்கே
ம்.
இங்கே ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு.
Marked a location.
நிற்க விட்டாடி ஓட விட்டு அடிச்சிடாத. ஏய் நில்டா ஒரு இடத்துல.
எவனும் இல்லை.
இந்த ஓடுறான் பாரு. எவனுமே இல்லையா? எம்மே ஏ ஒன் ஹெச்பி எனக்கு இது வேணும், கவர் வேணும். உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கான்.
அடி வாங்கு.
நான் ஒன் ஹெச்பியில் இருக்கான். ஏய் கொஞ்சம் நவுர்றி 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 நவுர். ஐயோ என் உயிரை எடுக்கிறதுக்குனே வர்றா பாரு.
ஏய் ஏய் பார்த்து கவரில் இரு, கவரில் இரு, கவரில் இரு சொல்லிட்டான். பின்னாடி ஃபைட் போயிட்டுருக்க,
ம்.
பின்னாடி அடிச்சுக்கிட்டு இருக்கானோ பாரு. நிற்க மாட்டேங்கிறானே ஒரு இடத்துல. ஏய் எங்கே
ஓ இவனு இங்கதான் இருக்கு. ஒன்றும் இல்லை.
இங்கே ஒன்றா ஒன்றா அடிச்சிட்டியா?
மொத்தம் தான் இருந்தோம்.
ஏய் இன்னும் எட்டு பேர் தாண்டி இருக்கானுவோ. ஏய் ஜோன் வந்துட்டு, ஜோன் வந்துட்டு, ஜோன் வந்துட்டு. ஏய் ஜோன் வந்துட்டு வாடி போகலாம்.
ஸ்டக் ஆயிடுச்சு அப்படியே. எனக்கு ஸ்டக்கா நிக்குது. வரேன்
கிழிஞ்சுது.
வர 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 வர.
ஏறு ஏட்டியா?
ம்.
எனக்கு ரொம்ப குறையுது. இதெல்லாம் கீழே அப்படியே போகலாம்.
அந்த சிப்பி கிட்ட போயிடாத, நிறைய பேர் இருப்பாங்க. அங்கதான் இருப்பானுங்களே.
அது முதல்ல சொல்லக்கூடாதா? சரி இங்கே ஓப்ப ஓப்பனில் இருப்போம். கீழே இறங்கு.
இது என்ன திமிங்கலம் ஒன்று மேலே போகுது. எங்கே ஏதோ திமிங்கலம் இழிஞ்சது போ. எதையாவது சொல்லிட்டு செய்கிறியாடி.
இங்க ஆள் இருக்கு மொத்தம். இருப்பா.
சர்ச்சு மேலேருந்து அடிக்கிறானா? இங்கே
மேல இருந்தா இதோ இருக்கான் பாரு.
ஓடிட்டான் ஓடிட்டான்.
Watch out!
இன்னும் மூணு பேர் தான் இருக்கணும். அந்த பக்கம் ஓட்டணும். ஜோனும் பெருசு வேற. நீ கவர்லேயரு. எனிமையை பார்த்தீங்கன்னா அடிக்கிறான் தான் சொல்லிட்டு அடி சொல்லிட்டான். ஒருத்தர் சர்ச்சிலேருந்து ஓடியாடுறான் பாரு,
ம்.
Marked a location.
பார்த்துட்டு பார்த்துட்டு
அடிச்சிடு, அழுத்திடு. ஓகே அழுத்திட்டான்.
கேட்டுட்டோம்.
இன்னும் ரெண்டு பேர். அவன் டீம் மட்டும் அங்கே தான் இருக்கான்.
Marked a location.
இந்த டூ வீலரா சைக்கிளா? அது
ம்.
Marked a location.
Two வீலரோ சைக்கிளில் எதுலேயே வந்தானே. ஏய் நம்ம ஜோனுக்கு போகணுண்டி.
சத்தம் கேட்டுச்சு. வெள்ளம்மா பறந்து பிள்ளம்மா.
வா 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 வா.
ஃபீல்டு இருக்கா?
இருக்கு இருக்கு. கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு எதுக்கு ஃபியூலு? அந்த வீட்டை பிடிச்சிடலாமா இல்லை இந்த வீட்டு டாப்பில் இற இறக்கிப்போமா?
ம், வீட்டுக்கு போ. ஆ.
அடிக்கிறான். எங்கேருந்து அடித்தான்? ஏ ஒருத்தன் ஓப்பனில் சைக்கிளில் வர்றான் பாரு.
பாப்பு.
Help!
ஓய், இந்த பக்கம் இருந்து வருது.
செல்ஃபியில் வச்சுருக்கான் பரதேசி. எவ்வளோ தான் செல்ஃபிகள் நீ வச்சுருப்பவா? ஆமாம், அந்த டைட்டன் எடுத்து நீ என்ன பண்ண?
Victory belongs to us.
ஏண்டி
இந்த டைட்டில்
உள்ளே இருந்த அந்த சூளம்
இந்த
ஆ வச்சுக்க, வச்சு சாமி கும்பிடு. டைட்டனை வச்சுக்கிட்டு கடைசி
அதை வச்சு என்ன பண்றேன்னு பாரு. நீ இப்ப என்ன பண்ற?
ஆ இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ எனிமிக்கு பக்கத்தில் இப்படி போனீன்னு வச்சுக்கியா, எனிமி அப்படியே தூக்கி சுற்றி சுற்றி விட்டு எறியும். தெரியுதா?
ஏ, ஆனா நான் பண்ணும்போது வரல.
ஆ எனக்கு அறிவு வேணும் எப்படி செய்யணுங்கிறது. லூஸு
எப்-
டை டைட்டனை வச்சு வேஸ்ட் பண்ணிட்டியடி.
எப்படி எப்படி எடுக்கிறதா நான் பார்த்தேன். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கல.
என்ன கன்று தனியாக போகுது? பன்னெண்டு கிலோ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு டேமேஜ். Well done.